காவல் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய வளசரவாக்கம் பகுதி முழுவதுமே நாம் தமிழர் கட்சி தொண்டர்களால் தற்போது நிரம்பி வழிகிறது. திருமண மோசடி வழக்கு காரணமாக சீமானிடம் விசாரணை நடத்தப்பட உள்ள நிலையில் தற்போது சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்றடைந்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தொண்டர்கள் புடைசூழ சீமான் தற்போது சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சென்றடைந்திருக்கிறார். சீமானிடம் விசாரணை நடத்துவதற்காக ஐம்பத்தி மூன்று கேள்விகளை காவல்துறையினர் தயார் நிலையில் வைத்திருக்கின்றனர். இது தொடர்பாக சீமானிடம் கேள்வி எழுப்பப்படும். சீமான் தற்போது வழக்கறிஞர்கள் குழுவுடன் வளசரவாக்கம் காவல் நிலையத்தை சென்றடைந்திருக்கிறார். வளசரவாக்கம் காவல் நிலையம் அமைந்துள்ள பகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் பெருமளவில் குவிந்திருப்பதால் தற்போது அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனை நாம் அண்மை செய்தியாக நாம் தற்போது பார்த்து கொண்டிருந்தோம். தற்போது காவல் நிலையம் சென்றடைந்த சீமானின் காரை நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் தற்போது நேரலில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மாலை ஆறு மணிக்கே காவல் நிலையத்தில் வந்து ஆஜராக தயாராக இருந்த சீமான் வேண்டுமென்றே அலைகழிக்கப்படுவதாக நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் குற்றம் சா குற்றம் சாட்டியிருக்கின்றனர். காவல்துறைக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் தொடர்ச்சியாக எழுப்பி வந்த காட்சிகளையும் நாம் நேரலில் பார்த்து வந்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துக்குமார் களத்திலிருந்து தரும் நேரடி தகவல்களை நாம் கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமார். சீமான் தற்போது காவல் நிலையம் சென்றடைந்து விட்டாரா? இன்னும் விசாரணை எத்தனை மணி நேரங்களில் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தற்பொழுது நாம் தமிழரின் உழைப்பாளர் சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தை நெருங்கியுள்ளார். தற்பொழுது சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தை நெருங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. இதனால் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை காவல் நிலையம் அருகில் விடாமல் இருப்பதற்காக தடுப்பு வேலிகள் அமைத்து தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கைகளை ஈடுபட்டு வருகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் தற்பொழுது சீமான் இந்த வழக்கு தொடர்பாக ஆஜராவதற்காக வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட வடபழனி அந்த பேருந்து நிலையம் அருகே ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காக்க வைக்கப்பட்டு அங்கிருந்து கிளம்பி புறப்பட்டு வந்த சீமான் தற்பொழுது காவல் நிலையம் அருகில் வந்திருக்கிறார். இந்த சூழலில் தான் இந்த பகுதி முழுவதுமே பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல இந்த பகுதிகளில் கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் நடிகை நடிகை பாலியல் வழக்கை ரத்து செய்ய கோரிதான் சீமான் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். இந்த நிலையில இந்த வழக்கை பொறுத்த வரைக்குமே காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கிறதற்கு அதிகாரம் உண்டு என்றும், அதே நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு வாரத்தில் அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டது. இதனை அடுத்து காவல்துறை தரப்பிலிருந்து நடிகையிடம் கிட்டத்தட்ட பெங்களூரிலிருந்து நேரடியாக அவர் வீட்டுக்கு சென்று கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. இதனை அடுத்து சீமானை விசாரணைக்கு அழைப்பதற்காக அவர் வீட்டில சம்மன் என்பதை விட்டு விட்டு வைக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த சம்மனை கிழித்து எறியப்பட்ட சூழ்நிலையில சீமான் வீட்டு காவலர்கள் உட்பட இரண்டு பேர் என்பது கைது செய்யப்பட்டனர். இதனிடையே காவல்துறை வழங்கிய அந்த சம்மனை தொடர்ந்து இன்று இரவு எட்டு மணிக்கு காவல் நிலையத்தில், அது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருந்ததாக சீமான் அவர்கள், அதாவது தர்மபுரியில் இருந்த அந்த கட்சி நிகழ்வை முடித்துவிட்டு இதனை தொடர்ந்து சேலம் வந்து நேரடியாக இன்று மாலை சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். சென்னை விமான நிலையம் வந்தடைந்த போதே அங்க ஏராளமான தொண்டர்கள் சீமானை நேரடியாகவே வரவேற்று, அதே நேரத்துல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நான்கு சக்கர வாகனம் மூலம் நேரடியாக வடபழனி இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதிக்கு அழைத்து வந்தார்கள். அங்க பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட வழக்கறிஞர்களுடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. அந்த வடபழனியில் உள்ள தனியார் ஹோட்டலில் வழக்கறிஞருடன் ஆலோசனை கூட்டம் என்பது தீவிரமாக நடைபெற்ற நிலையில இந்த வழக்கறிஞர் ஆலோசனை கூட்டத்தில் வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள், மூத்த வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். அதே நேரத்தில் வழக்கு தொடர்பாக இதற்கு முன்பு சீமான் ஏற்கனவே காவல் நிலையத்தில் ஆஜராகி பதிலளித்திருக்கிறார். இதனால் இப்போது எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும், எவ்வளவு கேள்விகள் இருக்கிறது, அதே நேரத்துல எந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் எப்படி அளிக்க வேண்டும், கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதா, அப்படி நடந்தால் அடுத்த கட்டமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தான் பல்வேறு விதமான ஆலோசனைகள் என்பது நடைபெற்றது. மேலும் சீமான் ஆஜராவதை தொடர்ந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் முன்பு காவல்துறை அதிகாரிகள் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக பாதுகாப்பு கவச உடைகளுடன் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் அங்கு குவிந்திருந்தனர். இந்த நிலையில தற்பொழுது இரவு பத்து மணி ஆகி நெருங்கிவிட்டது. பத்து மணியை நெருங்கிதான் தற்பொழுது சீமான் தங்களுடைய அதாவது விளக்கத்தை அளிப்பதற்காக ஆஜராகி இருக்கிறார். ஏற்கனவே முதற்கட்டமாக ஆறு மணிக்கு வருவது என்ற தகவல் இருந்தது. இரண்டாவது கட்டமாக எட்டு மணிக்கு ஆஜராக என்ற தகவல் இருந்த நிலையில அடுத்த மணியாக எட்டு மணிக்கு வர வேண்டிய சூழலில் காவல்துறை தரப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டு, நீங்கள் எட்டு மணிக்கு வர வேண்டாம், சற்று காத்திருங்கள், நாங்கள் தரப்பிலிருந்து அழைப்பு விடுகிறோம், அதன் பிறகு நீங்க வரலாம் என்று இருந்தனால கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வடபழனி காவல் நிலையம், அதாவது வடபழனி காவல் நிலையத்தின் அருகே இருக்கக்கூடிய வடபழனி பேருந்து நிலையம் அருகே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அங்கு காத்திருந்து அங்கேயும் சற்று சில நிமிடம் கழக நிர்வாகிகளுடன் அதே நேரத்துல வழக்கறிஞருடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு மேலாக அங்கிருந்து புறப்பட்டு வாகனம் மூலம் கிட்டத்தட்ட அதாவது ஊர்ந்து வரக்கூடிய ஒரு சூழல் காரணமாக தான் சீமான் தற்பொழுது இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தை அருகே அடைந்திருக்கிறார். இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தை அடைந்த சூழ்நிலையில அங்கு மிக பெரிய மிகவும் பெரிய பதட்டமான ஒரு சூழல் என்பது நிலவியது. அது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் அதே நேரத்துல காவல்துறை அதிகாரிகளுக்கும் தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டது. இந்த வளசரவாக்கம் அந்த வளசரவாக்கம் சாலை முழுவதுமே வெறும் நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்களாகவே இருக்கிறார்கள். பெரும் போக்குவரத்து என்பது கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்களுக்கும் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையால் காவல்துறை அதிகாரிகள் அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக தடுப்பு வேலிகளை அமைத்து அவர்களை காவல்துறை அதாவது காவல் நிலையம் அருகில் விடாமல் இருந்து அவர்களை அப்புறப்படுத்தி வரக்கூடிய காட்சி நம்மளால் பார்க்க முடியும். இருந்தாலும் கூட இரவு நேரத்தையும் பொறுக்காமல் தொடர்ச்சியாக இந்த பகுதியில தொண்டர்களுடைய வருகை என்பது அதிக அளவில் இருந்து வரக்கூடிய ஒரு சூழலை நம்மளால் பார்க்க முடிகிறது. தொண்டர்களை பொறுத்த வரைக்குமே நாம் தமிழர் நாம் தமிழர் என்ற அந்த கோஷமும் எழுப்புகிறார்கள்.
முத்துக்குமார், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க.